வணக்கம் நண்பர்களே இது திருவண்ணாமலை காய்கறி ஹோல்சேல் விலையில் விற்பனை செய்யக்கூடிய மணி மணிமண்டியிலிருந்து இன்றைய காய்கறிகளின் விலை நிலவரங்களை உங்களுக்காக பதிவு செய்வது நான் குமரேசன் காய்கறிகளின் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்வதற்கு முன்னாடி இதுவரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு விடைவே தொடர்ந்து பார்த்து இன்றைக்கு விற்பனையாகக்கூடிய காய்கறிகளின் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே சேம்பு ஒரு கிலோ முப்பது ரூபாய் முள்ளுக்கத்திரிக்காய் கூடையில் இருப்பது ஒரு கிலோ ஐம்பத்தி ஐந்து ரூபாய் புடலங்காய் ஒரு கிலோ இருபது ரூபாய் பந்தல் சுரக்காய் ஒரு கிலோ இருபது ரூபாய் தரை சுரக்காய் ஒரு கிலோ பத்து ரூபாய் கோவைக்காய் ஒரு கிலோ முப்பத்தி ஐந்து ரூபாய் மிளகாய் ஒரு கிலோ அறுபது ரூபாய் பச்சை கத்திரிக்காய் ஒரு கிலோ இருபது ரூபாய் பீர்க்கங்காய் ஒரு கிலோ நாற்பது ரூபாய் முள்ளங்கி ஒரு கிலோ முப்பத்தி ஐந்து முதல் நாற்பது ரூபாய் வரை வெண்டைக்காய் ஒரு கிலோ இருபத்தி ஐந்து ரூபாய் பப்பாளி ஒரு கிலோ இருபது ரூபாய் தரை சுரக்காய் ஒரு கிலோ பதினைந்து ரூபாய் முள்ளுக்கத்திரிக்காய் கிரேடில் இருப்பது ஒரு கிலோ ஐம்பது ரூபாய் பள்ளிக்கிழங்கு ஒரு கிலோ முப்பது ரூபாய் கொத்தவரங்காய் ஒரு கிலோ நாற்பது ரூபாய் பவானி கத்திரிக்காய் ஒரு கிலோ நாற்பது ரூபாய் புடலங்காய் ஒரு கிலோ இருபது ரூபாய் பந்தல் சுரக்காய் ஒரு கிலோ இருபது ரூபாய் சில்லிக்கொடி கத்திரிக்காய் ஒரு கிலோ முப்பது ரூபாய் மாங்காய் ஒரு கிலோ முப்பது ரூபாய்